அனைவருக்கும் தமிழ்த்துகளின் அன்பு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற கதை வணக்கம். ஒரு பெரிய நகரம். மன்னர் மாலை நேரத்தில் நகர்வலம் போகிறது வழக்கம். அப்போது காவலர்களோட கையில் ஒரு பொற்காசு மூட்டையோட நகர்வலத்துக்கு கிளம்புறார். அப்படி போய்கிட்டு இருக்கும்போது கடுமையான மழை, பெரிய காற்று, இடி மின்னல். அப்போது அங்கிட்டு இங்கிட்டு போகும்போது காவலர்களை விட்டு பிரிஞ்சிட்டாங்க. காவலர்கள் தனியாக போயிட்டாங்க, மன்னர் தனியாக நிற்கிறார். அப்போது பக்கத்தில் ஒரு வீடு, உள்ளே போகிறாரு. சாதாரண எளிமையான ஒரு வீடு. ஒருத்தன் திண்ணையில் உட்காந்துருக்கான். அந்த வீட்டுக்காரன் சாதாரணமாக ஒரு ஏழை தோற்றத்தில் அமர்ந்திருக்கான். அப்போ இவர் உள்ளே போகிறாரு. இவரை பார்த்தான், ஆனால் ஒன்றுமே சொல்லலை, அப்படியே உட்காந்துருக்கான், கண்டுக்கிறவே இல்லை. அப்போது மன்னர் கேட்குறாரு, எப்பா உன் வீட்டுக்கு வந்திருக்கனே, ஒரு வணக்கம் சொல்லக்கூடாதா அப்படின்னா, அவன் சொல்கிறான், நல்லா மழை பெய்யுது, என் வீட்டுக்கு அடைக்கலமாக நீங்கள் வந்திருக்கீங்க, அப்போ நீங்கள் தான் எனக்கு வணக்கம் சொல்லணும் அப்படிங்கிறான். அப்போது மன்னர் பார்த்தாரு, அப்படியே அந்த திண்ணையில் உட்காந்தாரு. அவர்கிட்ட இருக்கிற அந்த பொற்காசு மூட்டையை பிரித்து அவன்கிட்ட காட்டுறாரு. பாரு எவ்வளோ தங்க காசு வச்சிருக்கேன்னு பாரு, இதுக்காகவாது நீ எனக்கு வணக்கம் சொல்லலாம்ல அப்படின்னு சொல்றாரு. அவன் திரும்ப சொல்றான், ஒரு ஏழை வீட்டுக்கு வந்திருக்கீங்க, ஒரு வசதி இல்லாமல் நான் உட்காந்துருக்கிறேன், கையில ஒரு மூட்டை தங்க காசை வச்சுக்கிட்டு அதை கொடுக்க மனசு இல்லாமல் இருக்கீங்களே, உங்களுக்கு எதுக்கு நான் வணக்கம் சொல்லணும் அப்படின்னு கேட்குறான். அப்போ மன்னர் பார்த்தாரு, ஒரு தங்க காசை எடுத்து அவனுக்கு கொடுத்தாரு. இந்தா இதை நீ வச்சுக்கோ, இப்போ எனக்கு வணக்கம் சொல்லு அப்படின்னாரு. அவன் பார்த்தான், ஒரு மூட்டை நிறையா தங்க காசு இருக்கும்போது அற்பமா ஒரே ஒரு காசை மட்டும் எனக்கு கொடுக்குறீங்களே, இதுக்கு எப்படி நான் உங்களுக்கு வணக்கம் சொல்றது அப்படின்னு சொன்னார். இப்போ அவர் பார்த்தாரு, அந்த மூட்டையை அப்படியே பாதியா பிரிச்சார். பிரிச்சு பாதி மூட்டை தங்க காசை அவன்கிட்ட கொடுத்தாரு.
என்கிட்ட இருக்கிற அளவுக்கு சரிபாதியாக பிரித்து உன்கிட்ட கொடுத்துட்டேன், இப்போ உனக்கு சந்தோஷம் தானே, இப்போ நீ எனக்கு வணக்கம் சொல்லலாம்ல அப்படின்னா. அப்பா அவன் சொல்கிறான், உங்ககிட்ட இருக்கிற அளவுக்கு தங்க காசு என்கிட்டே இருக்கு, ரெண்டு பேரும் இப்போ சரி சமம், சரி சமமாக இருக்கக்கூடிய உங்களுக்கு நான் எதுக்கு வணக்கம் சொல்லணும் அப்படின்னு கேட்டான். மன்னருக்கு ரொம்ப கோபம் ஆயிடுச்சு. என்ன ஒரு சாதாரண ஒரு மனுஷன் இவன்கிட்ட ஒரு வணக்கம் கூட நம்மளால வாங்க முடியலையே, நம்ம எவ்வளோ பெரிய அரசன் அப்படின்னு சொல்லிட்டு மொத்த மூட்டையும் கொடுத்துட்டாரு அவன்கிட்ட. இந்தா என்கிட்ட இருந்த எல்லா தங்க காசையும் உன்கிட்ட கொடுத்துட்டேன், ஒரு மூட்டையும் கொடுத்தாச்சு, இப்போவாது நீ எனக்கு வணக்கம் சொல்லுவியா அப்படின்னா அவன் சொன்னா, என்கிட்ட ஒரு மூட்டை நிறைய தங்க காசு இருக்கு, உன்கிட்ட ஒண்ணுமே இல்லை, ஒரு மூட்டை நிறையா தங்க காசு வச்சிருக்கிறேன்னா ஒண்ணுமே இல்லாத உனக்கு எதுக்கு வணக்கம் சொல்லணும் அப்படின்னு கேட்டான். இப்பதான் அந்த மன்னனுக்கு புரிஞ்சது, பணம் எவ்வளவு இருந்தாலும் திருப்தியே அடைய மாட்டாங்க, அன்பா கேட்டா மட்டும்தான் மரியாதை கிடைக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன். நன்றி.